அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கண் விழித்தவுடன் கனவை மறந்து விடுகிறோம் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. காலையில் கண் விழிச்சும்போது, அட நைட்டு நாம் ஒரு கனவு கண்டோம்ல, என்னமோ கனவு கண்டமே, இது என்ன என்ன என்னன்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஆனால் அது என்னோட ஞாபகத்துக்கு வருவதில்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது எதனால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போது உங்களோட உடம்புல நான் அப்படின்ற உணர்வு இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு மனுஷனாக உங்களை உணர்றீங்க இல்லையா, தூக்கத்துக்கு பிறகு இந்த உடம்பில் இந்த தன்னுணர்வு அப்படிங்கிறது இருக்காது. உடம்பில் உயிர் இருக்கும், ஆனால் அந்த தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கு வெளியே இருக்கக்கூடிய உங்களுடைய உயரிய நிஜத்துக்கு ஸ்விட்ச் ஆயிரும். சில சமயத்தில் நீங்கள் சொல்லுவீங்க, ஒரு ஆன்மீகத்தில் ஒரு வளர்ச்சி அடைந்த மனிதராக இருந்தார்னா தன்னோட உடம்பை தானே பார்க்க முடியும், அவுட் ஆஃப் பாடி ப்ரொஜெக்ஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய உடலை விட்டு உங்களுடைய தன்னுணர்வானது வந்து வெளியே சஞ்சரிக்கும் போது அது கனவு அப்படின்ற தளத்துக்கெல்லாம் போகும், பல்வேறு சஞ்சாரங்களை செய்யும். அதன் பிறகு மறுபடியும் அந்த தன்னுணர்வானது உங்கள் உடம்புக்கே வந்துடும். உடம்புக்கு வந்தபோது என்னென்னு சொன்னால், நீங்கள் கண் விழிச்சு பார்ப்பீங்க, இடைப்பட்டு தூங்க போயிருப்பீங்க, தூங்கி எந்திரிச்சிருப்பீங்க. அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நிறைய சஞ்சாரங்கள் நீங்கள் செய்திருப்பீர்கள், பல்வேறு ஆராய்ச்சிகளை பண்ணியிருப்பீங்க, எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணியிருப்பீங்க, சில பாடங்களை நீங்கள் கற்றிருப்பீர்கள், பல்வேறு பரிமாணங்களை நீங்கள் போகிறீங்க, பல்வேறு ஆன்மாக்களோடு உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. ஸோ கனவுலையும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இதையெல்லாம் ஏன் ஞாபகம் வச்சுக்க முடியறதில்லை அப்படின்னு சொன்னால், இப்போது உங்களோட உடம்புல உங்களோட தன்னுணர்வு இருக்கு இல்லையா, உயிர் நான் அப்படின்னு உணர்றீங்க இல்லையா, இது உடம்பில் இருக்கும்போது அதனுடைய அலைவரிசை என்பது ஆல்மோஸ்ட் 99% குறைக்கப்பட்டிருக்கும். உங்கள் ஆன்மாவினுடைய அலைவரிசை கம்பேர் பண்ணும்போது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த உயிர் அப்படின்றதுக்கு உண்டான அலைவரிசை 99% குறைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த உடம்புக்கு அந்த சக்தி போதுமானது, அதுக்கு மேலே இருந்து அந்த உடம்பு என்பது தாங்காது. அதன் பிறகு உங்களுடைய கவனம் நைட்டில் தூங்கும்போது இந்த தன்னுணர்வானது வந்து உங்கள் உடம்புக்கு வெளியில் out of body project ஆகுது இல்லையா, அப்போ என்ன ஆகும்னா இயல்பாகவே உங்களுடைய அலைவரிசை என்பது உயர்ந்துவிடும். எப்படின்னா ஒரு 30% to 40%, ஒரு 2 மடங்கு வரைக்கும் உயர்ந்துடும். நீங்கள் கனவு அப்படின்றது சஞ்சாரம் பண்ணுறீங்க, எல்லா வேலையும் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு உயர்ந்த அலைவரிசையில் நீங்கள் அந்த சஞ்சாரத்தை பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆராய்ச்சிகளை பண்ணிகிட்டு இருப்பீங்க. மறுபடியும் உங்களுடைய கவனம் என்பது நம்மளுடைய உடம்புக்கே வரும்பொழுது அந்த தன்னுணர்வானது, உயிரானது வந்து தன்னுடைய அலைவரிசையை உடலுக்கேற்றவாறு மறுபடியும் குறைச்சிக்கும். ஒரு 2 மடங்கு ஜாஸ்தியாக இருந்த அலைவரிசை மீண்டும் குறைத்து கொள்ளும். அப்படிங்கும்போது உயர் அலைவரிசையில் நீங்கள் செய்த ஆராய்ச்சிகள், ஆராய்வுகள், இல்லது அனுபவங்கள் அனைத்துமே உங்களுக்கு இயல்பாகவே மறந்துடும். ஏன்னா அது உயர் அலைவரிசை கொண்ட ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லா தகவல்களுக்கும் ஒவ்வொரு அலைவரிசை உண்டு. நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கீங்களோ அந்த அலைவரிசைக்குண்டான தகவல் உங்களுக்கு கிடைக்கும், நிஜம் உங்களுக்கு வெளியில் கண்ணுக்கு தெரியும். அப்படிங்கும்போது 2 மடங்கு உங்களுடைய அலைவரிசை ஜாஸ்தியாக இருந்தபோது பண்ணின அந்த கனவு அப்படின்ற லோகத்தில் பண்ண அந்த சஞ்சாரங்கள் ஆராய்வுகள் எல்லாமே இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே 2 மடங்கு குறைஞ்சிட்ட போது அதை உங்களால் ரீட்டைன் பண்ண முடியாது. அதனால தான் உங்களால் கனவை வந்து ரீட்டைன் பண்ண முடியறது இல்லை. இன்ஃபேக்ட் டெய்லி உங்களுக்கு ஒரு கனவு வாழ்க்கை நடக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு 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 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு 1.5 மாதத்துக்கு ஒருக்கா, அது மாதிரி தான் உங்களுக்கு அந்த கனவுங்கிறது வந்து ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுவும் என்னென்னு சொன்னால், நீங்கள் அந்த கனவுலேருந்து கண் விழிக்காமல் அப்படியே நீங்கள் அப்படியே தூக்கத்திலேயே அப்படியே இருக்கீங்க, பாதி தூக்கம் விழிச்சிட்டீங்க. ஆனாலும் நீங்கள் அந்த கண் விழிக்காமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அதை யோசித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளிம்ஸ் கிடைக்கலாம். அட ஆமாம் இல்லை, அது நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு ரிட்டைன் ஆகும். கண் விழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சோண்டு ரொம்ப முக்கியமாக மனதிற்கு புரியக்கூடிய விஷயங்கள் மட்டும் இருக்கும், மற்றதெல்லாம் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். ஏன்னா அதை ரீட்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இப்போ நீங்கள் இல்லை. இது வந்து இயற்கையாகவே ஏன் வந்து உங்களுக்கு மனத்துக்கு இப்படி ஒரு பிளாக் வைக்கப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய கவனம் என்பது இந்த பூமியில் என்ன ஆராய்வுகள் பண்ணணுமோ ஒரு மனிதனாக அதில் மட்டும் உங்களுடைய கவனம் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இருக்குது. ஸோ சில சமயத்தில் மனுஷனால் கனவுகளை வந்து நிறைய புரிஞ்சுக்க முடியும். பட் இருந்தாலும் ஒரு பிளாக் அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மா உங்களுக்கு போட்டிருக்கு. கவனமாக நீ மனுஷனா மட்டும் வாழ், மற்றதெல்லாம் நினச்சி மனம் குழம்பிக் கொள்ளாதே. மனிதனாகவே இங்கே நிறைய பேர்த்துக்கு குழப்பம் ஜாஸ்தி. அப்படிங்கும்போது கனவில் என்ன ஆராய்ந்தோம் அப்படி இப்படின்லாம் வந்து அது ஒரு உருவமற்ற தளமில் வந்து பண்ணக்கூடிய ஆராய்வுகளை உங்களோட மனம் வந்து ஒரு உருவமாக குறியீடுகளாக தான் புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கும்போது நான் வந்து பறந்து போனேன், கோயிலுக்கு மலை மேலே ஏறினேன், எங்கள் அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்தார், திடீர்னு எடுத்து வந்து ஒரு மணி எடுத்து காமிச்சார், இதுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறது காரணம் என்னென்னா, அங்கே நடந்த நிகழ்வுகளை வந்து உங்களோட மனம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுது. அப்போது இது ரொம்ப குழம்பிக்கும். அதனால் என்னென்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து நைட்டில் நடக்கிற கனவு அனுபவங்கள் அப்படிங்கிறது பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ஒன்றும் தப்பு கிடையாது. கண்ணை விழிப்பதற்கு முன்பாக கண்மூடிய நிலையிலேயே ஒரு தியானித்து பாருங்கள். என்ன கனவு கண்டோம், என்ன கனவு கண்டோம், அந்த கனவினுடைய நிஜம் என்னவோ அதை மறுபடி தியானிச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் விரியும் அந்த ஞாபகம் அப்படிங்கிறது உங்களால் ஓரளவுக்கு ரிட்டைன் பண்ணிக்க முடியும். இல்லை சார், எனக்கு கனவுல நடந்த விஷயங்கள் எனக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும், எனக்கு அதில் ஆர்வம் இருக்குது, எனக்கு ஒரு உற்சாகம் வருது, நான் என்னென்ன கனவுல பண்ணேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதற்கும் உங்களுடைய ஆன்மா அனுமதிக்குது. எப்படின்னா, உங்களுடைய அலைவரிசை என்பது வந்து நீங்கள் ஒரு உயர்த்த வேண்டும். You have to raise your vibration. நீங்கள் ஒரு மனிதனாக வந்து ஒரு மன வளமையில் ஒரு உற்சாகமான மனிதனாக வாழ்ந்துட்டுருக்கிறீங்க, ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டை தொடர்ந்து ரீட்டைன் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய புலன்கள் என்பது கூர்த்திட்டப்படும். அப்படிங்கும்போது கனவுகள் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல கிளியர் ஆக ஆரம்பிக்கும். தெளிவாக தெரியும் என்ன நம்ம பண்ணோம் அப்படின்னு. ரெண்டாவது, ஃப்ரீக்வெண்ட் ட்ரீம்ஸ், அடிக்கடி கனவு வருவது போல் உங்களுக்கு அந்த சைடு எஃபெக்ட் கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் டெய்லியுமே கனவுல வந்து சஞ்சாரம் பண்ணுறீங்க, ஆராய்வுகளை பண்ணுறீங்க, பட் இப்போ உங்களுடைய மனுஷனாக வந்து விழித்திருக்கும் போது நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கும்போது கனவுகள் அடிக்கடி வர்ற மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்படின்னா அலவன்ஸ் உங்களுக்கு வந்து அந்த ஆன்மா என்பது வந்து சரி இன்னும் இந்த கனவுகளை பார், நீ ஒரு உயர் மனிதனாக ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கிற, இதுக்கும் மேலே உன்னோட நிஜம் இருக்குதுன்றதையும் நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு அது வந்து உங்களுக்கு அனுமதிக்கும். அப்போ நிறைய கனவுகள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும், தெளிவாகும். இதுவும் இன்னொரு படி நீங்கள் மேலே போனீங்கன்னா கனவில் இருக்கும்போதே இதுதான் கனவு அப்படின்ற நிலைக்கும் நீங்கள் வருவீங்க. நீங்கள் கனவுல இருக்கும்போதே இது கனவுன்னு தெரியும் உங்களுக்கு. லூசிட் ட்ரீமிங்னு பேர். அது உச்சம். அதில் வந்து என்னென்னு சொன்னால் நீங்களை கான்ஷியஸாகவே வந்து நான் கனவுல தான் இருக்கேன்னு சொல்லி அந்த கனவு தளம்ன்றது எப்படி இருக்குது, நான் என்ன மாதிரியான ஆராய்வுகளை பண்ணலாம், ஒரு கட்டிடத்துலேருந்து குதிச்சா அது எப்படி இருக்குது, இல்லைன்னா அந்த அந்த கனவு தளம்ல எப்படி இருக்குது, உங்களுடைய அடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஆராயலாம். ஹையர் ஆஸ்ட்ரல் பிளேன்னு பேர் அதுக்கு பேர். ஸோ அது மாதிரி கனவுகள்லேயே நிறைய அடுக்குகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அது வந்து ரொம்பவுமே உங்களுக்கு வந்து உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு அது உதவும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அலைவரிசை என்பது உயர்த்த வேண்டும். நீங்கள் ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருந்தீங்கன்னா அது சாத்தியம். அப்படி தான் வந்து நீங்கள் வந்து என்னென்னா கனவுகளை ரீட்டைன் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் ஒரு குறைந்த அலைவரிசையிலே இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி வந்து ஒரு சூரியனை வந்து மேகம் மறைச்சிருச்சுன்னு சொன்னால், அந்த மோடம் போட்டு மறைச்சிருச்சுன்னு சொன்னால் சூரியனே வானத்தில் இல்லாத மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்குதோ, அது மாதிரி கனவுன்ற நிஜத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மறைக்கப்பட்டே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அந்த கனவு கண்டுட்டு அப்படி கண் முழிக்காமல் அந்த மூடிய நிலையிலேயே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கிளிம்ஸ் கிடைக்கும். அவ்வளோதான். மற்றபடி உயர்ந்த அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னா, பாசிட்டிவ் ஸ்டேட்டை தொடர்ந்து ரீட்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இது இன்னும் விரியறதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படித்தான் கனவுகளை ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? சில சமயத்தில் நீங்கள் கனவுகள் என்ன வந்தது அப்படின்றத தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு டைரியில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களோட கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து இந்த இந்த அந்த மாதிரி வந்துச்சு, அதன் பிறகு ஏதேனும் நிகழ்வுகள் நடக்கிறதான்றதையும் கவனித்து பாருங்கள். அதோட ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்களே வந்து எப்படி ஒரு கிளி ஜோசியர் வந்து ஒரு கார்டு எடுத்து போட்டார்னா இந்த பலன்னு சொல்கிறாரோ, அந்த மாதிரி என்ன கனவு வந்தாலும் உங்களுக்கு என்ன நடக்கின்றதுன்றத உங்களுடைய கனவுகளை நீங்களே அறிந்து கொள்ள முடியும். அதுவும் உங்களுக்கு ஒரு ஆர்வம்னு சொன்னால் பண்ணுங்க. ஆனால் கனவுகளை நீங்கள் ரீட்டைன் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அது ஒரு உயர்ந்த அலைவரிசையில் செய்யும் ஆராய்வுகளை வந்து உங்களோட உடலுக்கு வரும்பொழுது உங்களோட தன்னுணர்வு தன்னுடைய அலைவரிசையை வெகுவாக குறைத்துக் கொள்கிறது. அப்படிங்கும்போது கனவுகளில் சேகரித்த தகவல்கள், அனுபவங்களை வந்து ரீட்டைன் பண்ணுற கெப்பாசிட்டி நம்ம நேச்சுரலாகவே இழந்துடுறோம். மனுஷனாக நம்மளோட கவனம் பூமியில் இருக்கணுன்றதுக்காக. அதனால தான் கனவுகள் மறக்கப்படுகின்றது, மறக்கடிக்கப்படுகின்றது, மறந்து விடுகின்றோம். ஞாபகம் நாம் வைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சி நம்ம பண்ணோம்னு சொன்னால் எஸ், அந்த பாதையும் திறக்கும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவாகுதா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், ஆலோசனைகள்னால் நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். பொதுவான ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள், அதில் எனக்கு சந்தேகம் இருக்குது, எனக்கு நீங்கள் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்க முடியுமா, நாங்கள் ஒரு 5 பேர் 10 பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக என்னோடய ஆன்மீகத்தை நான் வந்து ஆன்மீகத்திற்கு நான் சார்ஜ் பண்ணுறதில்ல, அந்த எந்த பிரதிபலனும் பார்ப்பதில்லை. ஒரு குழுவாக இருக்கீங்கன்னா உங்கள் இடத்துக்கே வந்து உங்களோட ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகளுக்கு நான் பதிலளிச்சுட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறதுல எனக்கு எந்த சங்கடமும் கிடையாது. அதுக்கு எந்த பிரதிபலனும் நான் இப்போ பார்க்கறதில்ல. சரிங்களா? உங்களுக்கு என்னுடைய ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் நான் என்னுடைய வேதங்கள், உபதேசங்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துட்டு வரேன். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.